ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் டெம்பிள் சிட்டி ரோட்டரி சங்கம், அண்ணாமலை பாலிடெக்னிக் கல்லூரி, சோளிங்கர் காவல் நிலையம் இணைந்து போதை தடுப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு சோளிங்கர் டெம்பிள் சிட்டி ரோட்டரி சங்க தலைவர் விக்கி தலைமை தாங்கினார். செயலாளர் உதயகுமார், பொருளாளர் லோகநாதன், சங்கப்பணி காமேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக காவல் உதவி ஆய்வாளர்கள் மோகன்ராஜ், பாபு, சி எம் அண்ணாமலை பாலிடெக்னிக் கல்லூரி முதல்வர் பிரபு, கிராம நிர்வாக அலுவலர் கணேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு போதைப்பொருள் தடுப்பு விழிப்புணர்வு பேரணியை துவக்கி வைத்தனர். இதில் நூற்றிற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டு காந்தி சிலை அருகில் தொடங்கிய பேரணி லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோவில், அண்ணா சிலை பேருந்து நிலையம் வழியாக கருமாரியம்மன் கோவில் நிறைவு பெற்றது. அப்போதும் மாணவர்கள் பதாகைகள், போதையால் ஏற்படும் பாதிப்புகள் தடுப்பு குறித்து கோஷங்கள் எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். சோளிங்கர் டெம்பிள் சிட்டி ரோட்டரி சங்கம் முன்னாள் தலைவர்கள் ராஜேந்திர பிரசாத், ஜெகநாதன், சீனிவாசன், பிரபு, நிர்வாகிகள் தாண்டவன், சௌந்தர், சிவசங்கர், ராமு, ஸ்ரீ ரீமன் மற்றும் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.